இந்து மதத்தை வந்துட்டு அளவுக்கு அதிகமாக கொச்சைப்படுத்துற வேலையை இவர்கள் தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சங்கிகள் எல்லாருமே சத்யராஜ் அவர்கள் மேல வந்துட்டு மிகவும் வன்மத்தை வந்து கக்க ஆரம்பிச்சாங்க. சத்யராஜ் அவர்கள் வந்து காயப்படுத்தணும்னு நினைச்சிட்டு கடவுளை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. முட்டாள்தனமா, அசிங்கமா. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த கோடம்பாக்கத்துல ஒரு கரப்பாம்பூச்சி ஒண்ணு சுத்திட்டு இருக்கிறோம், bayilvan ranganathan சொல்லிட்டு ஒரு ஒன்னத்துக்கும் உதவாத உதவக்க, அதாவது அடுத்தவங்க வீட்டு பெட்ரூமை எட்டி பார்க்கறதே தப்பு, ஆனா இவன் அடுத்தவங்க வீட்டு பாத்ரூம் குள்ள போற அளவுக்கான இந்த கரப்பாம்பூச்சி வேலையை பண்ணக்கூடிய வந்து இந்த bayilvan ranganathan. தன்னுடைய சோத்துக்காக அடுத்த வீட்டு பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்தி பேசுகின்ற இந்த இழிபிறவி கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி bayilvan ranganathan முதல்ல அண்ணன் சத்யராஜ் குறித்து பேசுவதற்கு கொஞ்சமாவது அருகதை உள்ள மனிதனா? அண்ணன் சத்யராஜ் வந்து கொள்கைக்காக பேசக்கூடிய நபர், அவரை குறித்து பேசுறதுக்கு இவனுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. ஆதிசங்கர் சன் மதங்களை வந்துட்டு ஒன்றிணைத்து இந்து மதத்துக்கு ஒரு கட்டமைப்பு கொடுக்க முயன்ற போது திட்டமிட்டு பல மதங்களை வந்துட்டு அழித்தொழிக்கிற வேலையும் பண்ணாங்க. அதுல காபாலிகம் ஆகட்டும், ஆசிவகம் ஆகட்டும், அதோட முக்கியமான ஜாபாலிகம். இந்த ஜாபாலி என்ற முனிவர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நியாயவாதம், அதாவது நாத்திக கருத்துக்களை பேசக்கூடிய நபரா தான் உன் கண்ணால் காண்பவற்றுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அறிவுக்கு அப்பாற்பட்டவற்றிலிருந்து விலகி செல்வாயாக, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத விஷயங்களை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு எல்லா மதங்களிலுமே சாமானிய உழைக்கிற மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டிட்டு இருக்கிறாங்க. எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய மக்களுடைய சாமானிய மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொளுத்துட்டு இருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே. கடவுளின் பெயரால கடவுளை வந்துட்டு இழிவுபடுத்துற வேலைகளை தொடர்ந்து இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு நபர்கள் யாருன்னு பார்த்தாக்கா அது உண்மையிலே கடவுள் மறுப்பாளர்கள் கிடையாது, பெரியாரிஸ்டுகளோ அம்பேத்கரிஸ்டுகளோ கிடையாது. முழுக்க முழுக்க கடவுளை நம்பிக்கொண்டு இருக்கின்ற, அதுவும் சங்கிகளாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் வாதிகளும் பாஜகவினரும் இந்து மக்கள் கட்சி போன்ற நபர்கள் தான் இன்னைக்கு கடவுள்களை ரொம்ப இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா இந்து மதத்தை வந்துட்டு அளவுக்கு அதிகமாக கொச்சைப்படுத்துற வேலையை இவர்கள் தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பல தடவை வந்து பார்த்துருக்கோம். இதுக்கான புராண கதைகள் வந்து எல்லாமே நம்ம பல தடவை பேசியிருக்கோம். திரும்ப திரும்ப இந்த சங்கி கூட்டம் வந்து என்னன்னாக்கா ஒருத்தரை இழிவுபடுத்தணும், ஒருத்தருடைய வீட்டில் நடந்த துயரங்கள், அந்த கஷ்டங்கள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம், அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற உடல்நல பாதிப்புகள், இதெல்லாம் குறித்து கடவுளின் பேரால வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவர்களை கிண்டல் அடிப்பது, இந்து மத கடவுளை வந்துட்டு அவதூறா பேசுனால அதான் உன் குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட தரக்குறைவான வார்த்தைகளை தொடர்ந்து கடவுளின் பேரால பேசி கடவுளை வந்துட்டு இழிவுபடுத்துற வேலையை தான் இந்த சங்கி கூட்டம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதுலேயும் குறிப்பாக வந்து நம்மளுடைய அண்ணன் சத்யராஜ் அவர்களுடைய வாழ்வினையர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு சமீபத்தில் எல்லாத்தையும் தெரிந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா சங்கிகள் எல்லாருமே சத்யராஜ் அவர்கள் மேல வந்துட்டு மிகவும் வன்மத்தை வந்து கக்க ஆரம்பிச்சாங்க. நீ இந்து மதத்தையும் இந்து கடவுள்களையும் வந்துட்டு தரக்குறைவா பேசுனதுனாலதான், தீக்கா காரங்களோட சேர்ந்து நீ இப்படி பேசுனதுனாலதான் உன் மனைவி வந்துட்டு இப்படி உடல்நிலை பாதிக்கப்பட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் கூட வந்துட்டு அறிவே இல்லாம அற்பத்தனமாக வந்து பதில்களை போட்டால் அதுக்கு அண்ணன் சத்யராஜ் அவர்கள் வந்துட்டு மிக தெளிவாகவே ஒரு பதிலடி கொடுத்திருந்தாங்க. ஏன்டா சாமி கும்பிட எவன் வீட்லயும் காய்ச்சல் வர்றது இல்லையா, சாமி கும்பிட போகும்போது யாரும் வேன்ல அடிபட்டு சாகிறது இல்லையா அப்படின்னு மாதிரி நறுக்குன்னு அவங்க உச்சத்தலையில ஆணி அடிக்கிற மாதிரி பச்சுன்னு அடிச்சு கேட்டிருக்கிறாரு. இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மதவெறி பிடித்த சங்கிகளுக்கும் பக்குவப்பட்ட பகுத்தறிவாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு வித்தியாசம்னே நம்ம பார்க்க முடியும். சங்கிகள் என்னைக்குமே வந்துட்டு அவங்க அவன் என்னதான் கோயிலுக்கு போவான், சாமி கும்பிட, அவன் மனசு எதுலையுமே பக்குவப்படவே படாது. பக்குவமே இல்லாத ஒரு வாழக்கூடிய இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கட இவனுங்க வந்துட்டு சத்யராஜ் அவர்களை இழிவுபடுத்துறோம், சத்யராஜ் அவர்களை வந்து காயப்படுத்துறோம்னு நினைச்சிட்டு கடவுளை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இவனுங்க கும்புற சாமியை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. நாம இப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. மூணு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா என் குடும்பத்திலேயே ஒரு பெரிய துயரம் நடந்தது. எனக்கு அது தனிப்பட்ட முறையில் பெரிய இழப்பு தான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே இப்போ என்னோட சகோதர முறையில் பழகிற ஒரு சில நபர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட என்ன சொன்னாங்கனாக்கா, நீ வந்துட்டு கடவுள் மறுப்பாளர்களுக்கும் சிறுபான்மையினர்களுக்கும் ஆதரவா இருக்கிறதுனால கடவுள் உன்னை தண்டிச்சிட்டாரு. அப்படி தண்டிக்கணும்னாக்கா அவர் என்னதான் தண்டிக்கணும், அதை விட்டுவிட்டு என் குடும்பத்தில் இருக்கவங்களும் இந்த மாதிரி தண்டிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி என்னை காயப்படுத்த நினைச்சிட்டு அவங்க பேசினாங்க. அதுக்கான கவுண்டர் அங்க நம்ம கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சகோதர முறையில நம்ம பழகக்கூடிய நபர்களே நம்ம கிட்ட பேசணும். இதே சம்பவத்துக்கு எனக்கு வந்துட்டு இறை மறுப்பு கொள்கை இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே எனக்கு ஆறுதலா நின்னாங்களே தவிர, நீ சாமி கும்பிடுறியே ஏன் உன் கடவுள் வந்துட்டு உன் உன் வீட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு காரணமாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கூட கேட்கல. ஓகேங்களா? அதை காயப்படுத்தவே இல்லை. அவங்க நமக்கு ஆறுதலா நிக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள் நம்பிக்கையுடையவர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போது ஆஹ் கடவுள் அவனை தண்டிச்சுட்டாங்க, கடவுள் அந்த குடும்பத்தை தண்டிச்சிருச்சு இப்படின்ற மாதிரி படு கேவலமான மோசமான விமர்சனம் தான் வச்சாங்க. அதே போலதான் அண்ணன் சத்யராஜ் அவர்களுக்கும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு விமர்சனத்தை வந்து இது பண்றாங்க. தன்னை இழிவாக பேசணும் ஒருத்தர் தண்டிக்கணும்னா கடவுள் என்ன பண்ணணும், அவரை தானே தண்டிக்கணும். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அவரை தானே தண்டிக்கணும். அவரை விட்டுவிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்க அவருடைய இணையரை ஏன் வந்துட்டு நோய்வாய்ப்பட வைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட அந்த சிந்தனையே இல்லாம முட்டாள்தனமா அசிங்கமா இவனுங்க பண்ற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா கடவுளை இழிவுபடுத்துற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரியான கூட்டங்களால எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த கோடம்பாக்கத்துல ஒரு கரப்பாம்பூச்சி ஒன்று சுத்திட்டு இருக்கிறோம், bayilvan ranganathan சொல்லிட்டு ஒரு ஒன்னுத்துக்கும் உதவாத உதவ அதை வந்து அடுத்தவங்க வீட்டு பெட்ரூமை எட்டி பார்க்கறதே தப்பு. ஆனா இவன் அடுத்தவங்க வீட்டு பாத்ரூம் குள்ள போற அளவுக்கான இந்த கரப்பாம்பூச்சி வேலையை பண்ணக்கூடியவன் தான் இந்த bayilvan ranganathan. இவன் என்ன பண்றான், ஏதோ சத்யராஜ் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இருந்துதான் இந்த மாதிரி நாத்திக கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்கா, அதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றேன். எனக்கு தெரிந்து நான் அரசியலை பார்க்க ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்துதான், என்னுடைய கல்லூரி காலத்துல இருந்துதான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பவே என்னுடைய பேராசிரியர் பி சி குருச்சந்தர் அப்படின்ற ஒருத்தர் வந்து சொல்ல, சத்யராஜ் அவர்கள் வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு நாத்திக கொள்கையோட இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான மனிதன் சொல்லிட்டு என்னுடைய கல்லூரி பேராசிரியர் பி சி குருச்சந்தர் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார், என்னுடைய தமிழ் கல்லூரி பேராசிரியர். ஆனா இந்த கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி சொல்லுது நான்கு ஆண்டுகளா இருக்கு, அதனாலதான் இவருடைய வீட்டுல ஏதாச்சும்னாக்கா நான் அதான் வந்துட்டு இந்த அதான் வந்துட்டு தன்னுடைய சோத்துக்காக அடுத்த வீட்டு பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்தி பேசுகின்ற இந்த இழிபிறவி கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி bayilvan ranganathan முதல்ல அண்ணன் சத்யராஜ் குறித்து பேசுவதற்கு கொஞ்சமாவது அருகதை உள்ள மனிதனா அப்படின்னு பார்க்கணும். எந்த நேரமும் பெண்களை பற்றி, குறிப்பா நடிகைகளை பற்றி தரக்குறைவா பேசுறதே பொழப்பா வச்சிட்டு இருக்கான் bayilvan ranganathan மாதிரியான கலிசடையான கோடம்பாக்க கரப்பாம்பூச்சிகள் பேசுகின்ற அசிங்கமான விஷயங்களை கேட்பதற்கும் ஒரு சில ஆடியன்ஸ் செட் ஆஃப் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த யூடியூப் ஆடியன்ஸ் தனக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அப்படி இவனையெல்லாம் தெருவுல நடக்க விட்டாலே செருப்பால் அடிக்கிறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்கள் இவன் மேல கோபமா இருக்காங்க. எந்த நேரமும் நடிகைகளை பற்றி தரக்குறைவாக அவதூறாக எந்த நடிகர் எந்த நடிகையோட இது பண்ண, இதெல்லாம் வந்து நாட்டுக்கு தேவையான ஒரு அரசியல்னு வச்சுக்கோங்களேன். இவன் பேசுறது இதையெல்லாம் பேசிக்கிட்டு இவன் பொழப்ப ஓட்டிட்டு இருக்கிறான். அதை இவன் பேசுறதுக்கு ஒவ்வொரு சேனலும் எவ்வளவு பணம் வாங்குறான்னு தெரியும். காசு வாங்கிட்டு பேசக்கூடிய இந்த வாடகை வாய கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி வந்து அண்ணன் சத்யராஜ் வந்து கொள்கைக்காக பேசக்கூடிய நபர். அவரை கொடுத்து பேசுறதுக்கு இவனுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய்க்கு வந்தது அவதூறா அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான கேடுகட்ட கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சிகளை புறந்தொள்ள வேண்டிய அவசியம் வந்து ஒட்டுமொத்த திரையுலகத்துக்குமே இருக்குது. ஏங்க தொடர்ந்து நடிகைகளை குறித்தும் நடிகர்களை குறித்தும் தொடர்ந்து அவதூறா பேசுறாங்க. சினிமா துறையில இருக்கவங்களை அவதூறா பேச அவனை வந்துட்டு செய்தியாளரா நீங்க உள்ள விடுறதே எங்களுக்கு அருவருப்பா இருக்குது. அவனை வந்து பாத்தீங்கன்னா எல்லா திரை இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியிலும் மேடையில ஏத்திட்டு உட்கார வச்சுட்டு உங்களுடைய ஆடியோ ஃபங்க்ஷன் ட்ரெண்டிங் ஆகணும், உங்களுடைய சினிமா ஃபங்க்ஷன் ட்ரெண்டிங் அவனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவன் உங்க குடும்பத்தை பத்தி தானே பேசுறான். கொஞ்சமா சினிமாக்காரங்கள்ல இருக்கவங்களுக்கு சொரண வேண்டாமா? அவனையெல்லாம் புறந்தள்ள வேண்டாமா? இன்னைக்கு வந்துட்டு யூடியூபர்ஸ் யாருமே வந்துட்டு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒரு வாரத்துக்கு வந்துட்டு யாரும் ரிவ்யூ எடுக்கிறது தேட்டர்ஸ்குள்ள வர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் சொன்னார். உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். அதுல எனக்கே நிறைய உடன்பாடுகள் இருக்கு. ஏன்னா அதுல அந்த ரிவ்யூன்ற பேர்ல வந்துட்டு எந்த அளவுக்கு மோசமான வேலைகளை வந்துட்டு யூடியூப் சேனல்ஸ் இன்னைக்கு பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சில பேர் யூடியூப் சேனல்ஸ்ல காசை கொடுத்தே ஆட்கள் அனுப்பி தப்பு தப்பா ரிவ்யூ கொடுக்க வைக்கிறதுக்கான வேலைகளும் பண்றாங்க அப்படின்றத நானே நேரடியா பார்த்திருக்கிறேன். அதனால இதை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது பண்ணும்போது திரைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களை குறித்து அவதூறாக, அசிங்கமாக, ஆபாசமா பேசக்கூடிய இந்த மாதிரி நபர்களை ஏன் புறக்கணிக்க தயங்குறீங்க அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. முதல்ல நம்ம இந்த கோடம்பாக்கம் கரப்பான்பூச்சி மன்ற ஒட்டுமொத்த சங்கிகளுக்கு ஒன்பது சங்கிகளுக்கு சொல்ல வேண்டியதுனாக்க, உன்னுடைய அரசியல் வன்மத்துக்காக வந்துட்டு கடவுளை வந்துட்டு சாட்சியை எடுத்துக்கிட்டு வராத. இப்ப சத்யராஜ் அவர்களுக்கு வீட்டுல நடந்த மாதிரி எந்த ஒரு தலைவர் வீட்லையும் நடக்கலையா? நடிகர் ரஜினிகாந்த் வந்துட்டு எந்த அளவுக்கு கடவுள் பக்தி உள்ள நபர்னு எல்லாத்துக்கும் தெரியும். எது எது நடந்தாலும் சரி தவறாம இமயமலைக்கெல்லாம் போயிட்டு வந்து தியானம் பண்ண, அவருடைய கிட்னியை பாதிக்கப்பட்டு இசபெல் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு வந்தாரு. எப்படி இது இதாச்சு? மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் எந்த அளவுக்கு இறை நம்பிக்கை உள்ள நபர்னு தெரியும். அப்படி இருக்கும்போது பார்த்தா அவருடைய உடல்நிலை பாதிக்க, இதெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா? கொஞ்சம் கூட வந்துட்டு அறிவு வேலை செய்ய வேண்டாமா? ஒரு உண்மையிலே வந்துட்டு ஒரு இறை பக்தியாளனோ ஒரு இறை நம்பிக்கையாளனோ இருக்கிற யாரா இருந்தாலும் ஒருத்தருடைய வீட்டுல வந்துட்டு யாருக்கா உடல்நிலை பாதிக்கப்பட்ட இல்ல ஒரு துயர சம்பவம் நடந்தாலோ அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அதுக்காக வந்துட்டு அவனுடைய மனசு இறக்கப்படணுமே தவிர, இறங்கணுமே தவிர, அந்த குடும்பத்துடைய நலத்துக்காக குறைஞ்சபட்ச பிரார்த்தனை செய்யணுமே தவிர, அப்படி செய்யறதுதான் உண்மையான இறை நம்பிக்கையாளனுடைய வேலையா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ கடவுளை பழிச்சதுனாலதான் வந்துட்டு உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது நான் எல்லா மதத்துல இருக்கவங்களையும் தான் சொல்றேன். எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய நபர்களும் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு, தங்களுடைய கடவுளை தவிர மற்ற கடவுளை வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு இது பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி வேலைகள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால சொல்றேன். அதுலயும் குறிப்பா இந்த இந்துத்துவ கும்பல், கடவுள் மறுப்பாளர்கள், அம்பேத்கரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொன்னாலே உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல எப்படா வன்மத்தை கக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு இவர்களை பொதுவெளியில இழிவுபடுத்துறோம் அப்படின்ற பேர்ல கடவுளையே இழிவுபடுத்தி அசிங்கமான வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சங்கி பயல்கள் திருந்தாத வரைக்கும் எந்த கடவுள் வந்தா முதல்ல இவனுங்களை காப்பாற்ற முடியாது. இந்த முட்டா பயல்கள் எந்த கடவுள் தான் வந்துட்டு அறிவை கொடுக்க போறாங்கன்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழலை இவனுங்க அடிமுட்டாளா இருக்கான். நாளைக்கு கடவுளே வந்து இவனுங்கிட்ட வந்து சொன்னாலே இது பண்ண மாட்டாங்க. பயில்வான் ரங்கநாதனுக்கே ஒண்ணு சொல்றமே, இந்த நாத்திகவாத கருத்துன்றது என்ன இன்னைக்கு மட்டுமா இருக்குது? இந்த ஹிந்து சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நாத்திக கருத்தும் ஒரு கருத்தா தான் இருந்தது. ஆதிசங்கர் சன் மதங்களை வந்துட்டு ஒன்றிணைத்து இந்து மதத்துக்கு ஒரு கட்டமைப்பு கொடுக்க முயன்ற போது திட்டமிட்டு பல மதங்களை வந்துட்டு அழித்தொழிக்கிற வேலையும் பண்ணாங்க. அதுல காபாலிகமாகட்டும், ஆசிவகமாகட்டும், அதோட முக்கியமான ஜாபாலிகம், அதாவது வந்துட்டு ராமாயணத்துல இருக்கக்கூடிய ஜாபாலி அப்படின்ற ஒரு முனிவர், இது வந்து வால்மீகி ராமாயணத்துல இருக்குது. கம்ப ராமாயணத்துல வந்து முழுசா தேடினா கிடைக்காது கேரக்டரை பத்தி. இந்த ஜாபாலி என்ற முனிவர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நியாயவாதம், அதாவது நாத்திக கருத்துக்களை பேசக்கூடிய நபரா தான் உருவாக்கப்படுறாரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாபாலி முனிவர் முழுக்க முழுக்க நாத்திக கருத்தை பேசுறாரு இல்லைங்களா. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கடவுளாக சொல்லப்படுகிற ராமனுக்கே ஒரு அறிவுரை சொல்றாரு. பரம் என்ற ஏதும் இங்கில்லை, உன் கண்ணால் காண்பவற்றுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அறிவுக்கு அப்பாற்பட்டவற்றிலிருந்து விலகி செல்வாயாக.
அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாகவே சொல்ல, இது முழுக்க முழுக்க பகுத்தறிவு சிந்தனையோடு சொல்லப்பட்ட ஒரு கருத்து தான். உன் கண்ணில் படுறதை மட்டும்தான் நம்பு அப்படின்னு சொல்றதான் வந்துட்டு நியாயம். எதுவுமே அறிவியல் பூர்வம் நிரூபிக்கப்படாத எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு இங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு மிக வெளிப்படையாக சொல்றேன். ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத விஷயங்களை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு எல்லா மதங்களிலுமே சாமானிய உழைக்கிற மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த விஷயங்கள் வந்து புலப்பட்டு போச்சுன்னா இவங்க என்னைக்கும் அமைதி ஆயிடுவாங்க. அறிவியலுக்கு புலப்படாத விஷயங்களை வந்துட்டு வைத்துக் கொண்டுதான் ஒரு கும்பல் வந்துட்டு எல்லா மதங்களையும் வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த கும்பல் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய மக்களுடைய சாமானிய மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொளுத்துட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் எடுத்து உடைக்கிறதான் பகுத்தறிவாளர்களுடைய வேலை. அதை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுத்தறிவாளர்களோட வேலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கடவுள் நம்பிக்கை இல்லை எந்த ஒரு இந்துவோ எந்த மதத்துக்காரங்களும் பிறரால் ஏமாற்றப்படக்கூடாது. அவர்களுடைய பொருளாதாரத்தை வந்துட்டு யாரோ ஒருத்தர் கடவுள் பேராலேயோ மதத்தின் பேராலோ சுரண்டி விடக்கூடாது அப்படின்றதுனால இவர்கள் தடுத்து வச்சு நிறுத்தி இருக்கிறாங்க. பழனியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நாக்கே இல்லாத மணியை வச்சுக்கிட்டு சவுண்டை எழுப்புனது, வித்தைகள்லாம் வச்சுக்கிட்டு எப்படி மக்களை வந்துட்டு ஏமாத்தி சுரண்டினா ஒரு போலி சாமியார் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே வந்துட்டு டெமோவோட தோழர் நாத்திகன் வந்துட்டு இருக்கு, நம்ம சேனல்லே நம்ம போட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை இது பண்ணிடுங்க. முதல்ல வந்துட்டு இந்த இறை நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கிகள் வந்துட்டு இவனுங்க இறை நம்பிக்கையாளர்கள் முழுக்க முழுக்க இந்த சங்கிகள் எல்லாருமே இறை அவமதிப்பாளர் தான். அதே மாதிரி தான் இந்த bayilvan ranganathan வைத்து பொழப்புக்காக இவன் பேசினாலும் இவனை வந்து புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.